Panaiyadipatti APJ அணியின் நட்சத்திர வீராங்கனை பிரியா.
26.
இளம் புயல் தனது ஆட்டத்தை
26, 27.
பவித்ரா. அருமையான டச் பாயிண்ட் பனையடிப்பட்டி. அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அருமையான டிபன்ஸ். அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி இளம் புயல். தேர்ட் ரைட், மூன்றாவது படையெடுப்பு. இளம் புயலின் ஒரு புயல் கலக்கிக் கொண்டிருக்கிறது. அருமையான டேக்கிள், அருமையான சேசிங் பாயிண்ட் வார்த்தை புள்ளி எடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி. தேர்ட் ரைட் சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு. அருமையான tackle. Super third raid. Ilampuyal அணியினருக்கு தேர்ட் ரைட். அருமையான மடக்கி பிடித்தனர். சூப்பர் டேக்கிள் ஆன். அருமையானதொரு டேக்கிள். மேலும் சூப்பர் டேக்கிள் 2. அருமையான ஒரு அட்வான்ஸ். மேலும் சூப்பர் டேக்கிள் ஆன். இரண்டு முறை சூப்பர் டேக்கிளை பயன்படுத்தி விட்டார்கள். லைன் நம்பரின் கவனத்திற்கு. இரண்டு வெற்றி புள்ளிகள் பனையடிப்பட்டி அணியினருக்கு. அருமை. மீண்டும் பிரியா. ஆஹா, அருமையான டச் பாயிண்ட். மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Third raid. Third raid. Do or die. அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி. தாருணிகா. அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி இளப்புயல் அணியினருக்கு. இளப்புயல் அணியினருக்கு தேர்ட் ரைட். புள்ளி எடுத்தே ஆக வேண்டும் கட்டாயத்தில். அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி பனையடிப்பட்டி அணியினருக்கு. புள்ளிகளை எடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில். நம்பர் ஸ்டடி.
26, 27.
ஒரு வெற்றி புள்ளி. இளம் புயல் கலாத்திமடம். அருமையான Third right. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி பனையடிப்பட்டி அணியினருக்கு. காளத்திமடம் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உங்களுடைய ஆட்டம் நடைபெற இருக்கிறது. அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட். புள்ளிகள் எடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் பனையடிப்பட்டி வீரமங்கை. அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி. புள்ளிகளையும் பனையடிப்பட்டி APJ girls அணி 25 வெற்றி புள்ளிகளை பெற்று ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி பனையடிப்பட்டி அணியினருக்கு. Time out. அருமையாக டேக்கிள், சூப்பர் டேக்கிள். பனையடிப்பட்டி அணி 26 வெற்றி புள்ளிகளையும் இளம்புயல் அணி 9 வெற்றி புள்ளிகளை பெற்று ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமையான touch point. Bonus plus 1 2 point. மேலும் ஒரு வெற்றி புள்ளி இளம்புயல் அணியினருக்கு. Third raid. Third raid. அருமையான டேக்கிள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி. 13 வெற்றி புள்ளிகளை இளம்புயல் அணியினரும் 27 வெற்றி புள்ளிகளை பனையடிப்பட்டி அணியினர் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டிருக்கிறார்கள். சூப்பர் டேக்கல் வாய்ப்பு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி இளம்புயல் அணியினருக்கு. மீண்டும் இளம் புயலில் ஒரு புயல் கலக்கிக் கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. கடைசி ஒரு நிமிட ஆட்டத்தில். Third raid.
Third, third, two third.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி பனையடிப்பட்டி அணியினருக்கு. 29-20. புள்ளிகளின் வித்தியாசமோ 9. இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பனையடிப்பட்டி அணியினருக்கு.